கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இப்பொழுது நம்ம வேதத்தை தியானிக்கிறதுக்கு முன்னாடி சின்ன ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்துடன் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் தொடர்ந்து வேதத்தை தியானித்து கொண்டிருக்கிறோம் அப்பா. உம்முடைய வார்த்தையில் இருக்கிற சத்தியம் எங்கள் வாழ்க்கையே மாற்றப் போகிறது ராஜா. அப்பா, எங்கள் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும் என்று சொன்ன உம்முடைய வார்த்தைக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என்னை மறைத்து நீர் வெளிப்படும், நீர் பேசும் தகப்பனே, இயேசு கிறிஸ்து நாமத்தினால் பிதாவே, ஆமேன். பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம என்ன தியானிக்க போகிறோம்? வசனம் வந்து ஆம், சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம். சங்கீதம் இருபத்தி மூணு சங்கீதம் இருபத்தி மூணாம் அதிகாரத்துல மொத்தம் ஆறு வசனம் இருக்கு. அந்த ஆறு வசனத்தையும் நான் ஒன்னொன்னா படிக்கிறேன், கேளுங்க. கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். இப்ப இந்த வசனம் கேட்டீங்க இல்லையா? இந்த வசனம் எப்படி இருக்கு? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறாரு, எனக்கு குறைவே இல்லை, நான் தாழ்ச்சி அடையேன் அப்படின்னு சொல்றாரு. கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறாரு, நான் தாழ்ச்சி அடையேன்னா இத இந்த வசனத்தை எப்ப வந்து தாவீது பாடியிருப்பாரு? ஏன்னா இந்த பாட்டை எழுதுனது, சங்கீதத்தை பாடினது தாவீது. தா இந்த சங்கீத புஸ்தகத்துல நிறைய பேர் பாட்டு பாடி இருக்கிறாங்க. இருந்தாலும் தாவீது வந்து அதிகமான சங்கீதங்களை எழுதியிருக்காரு. இந்த தாவீது எப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த பாடல்களை பாடியிருப்பாரு? நல்லா ஜம்முன்னு ராஜாவா இருக்கும்போது பாடியிருப்பாருன்னு நம்ம நினைக்கலாம். கண்டிப்பா கிடையாது. அவர் ஜம்முன்னு இருக்கும்போது இந்த பாட்டை பாடல. அவர் வந்து சவுலால துரத்தப்படுறாரு. சவுல் என்ற ராஜாவால துரத்தப்படுறாரு. அதாவது என்னுடைய பதவிக்கு இவன் வந்துருவானோ. இன்னைக்கும் பார்த்திருக்கீங்களா, ஆளுங்கட்சிய எதிர்கட்சிகள் என்னெல்லாம் பேசுறாங்க. அவங்க நல்லதே செஞ்சாலும் எதிர்கட்சியில இருக்கிறவங்க இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க வந்து உட்கார்ந்த பிறகு அவங்க பேசுவாங்க. அப்படி மாத்தி மாத்தி பேசுறத கேட்டுனே இருப்பாங்க ஜனங்க. ஜனங்களுக்கு நன்மை வருதோ இல்லையோ, இவங்க பேசுற நியூஸை தான் கேட்டுன்னு இருக்கணும். கரெக்டுங்களா? மாத்தி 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 ஜனங்களுக்கு என்ன என்ன வருது? என்னைக்கோ போடுறாங்க, ஏதோ ஒண்ணு போடுறாங்களே தவிர ஜனங்களுக்கு நன்மைகள் பத்தி பேசினா கூட பரவாயில்ல. ஜனங்களுக்கு நிறைய நன்மைகள் ஒவ்வொரு மாசமும் வருதுன்னா பரவாயில்ல, கரெக்டுங்களா? அதை பத்தி கேட்டா கூட பரவாயில்ல. அவங்கள பத்தி இவங்க, இவங்கள பத்தி அவங்க குறை சொல்லிட்டே தான் இருப்பாங்க. கரெக்டுங்களா? அப்ப சவுல் வந்து சவுல் வந்து ராஜாவா இருக்கிறாரு, இவர் வந்து அடுத்த ராஜாவா, தாவீது வந்து அடுத்த ராஜாவா வரப்போறான் அப்படின்னு சொன்னதும் சவுலுக்கு செம கோவம். அவனுக்கு பயம் வேற, நம்முடைய மகன் தான் ராஜாவா வரணும், இவன் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்குள்ள கோவம். தாவீதுன்றவன் வேற யாரோ கிடையாது, மருமகன் தான். இருந்தாலும் ரத்தம் இல்லையே, என் சொந்த ரத்தம் இல்லையே, என் பையன் தான் வரணும், என் பையன் யோனாத்தான் தான் ராஜாவா வரணும், இவன்லாம் ராஜாவா வரக்கூடாது சொல்லி பதவி ஆசை பெருமை. பாத்தீங்கன்னா சவுல் துரத்துறான். அந்த துரத்துற நேரத்துல அவன் என்ன பண்றான், குகை அப்புறம் காடு மலை அங்கெல்லாம் ஒளிஞ்சுக்கிறான். ஒளிஞ்சுக்கிற நேரத்துல இந்த பாட்டை அவர் பாடுறாரு, சங்கீதத்தை பாடுறாரு. கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறாரு, எனக்கு தாழ்ச்சியே இல்லப்பா, எனக்கு குறைவே இல்லப்பா. அவர் என்ன புல்லுள்ள இடங்களில மேய்ப்பாரு, அமர்ந்த தண்ணீர் அண்டையில கொண்டு போவார். அதாவது அவர் எப்படி கற்பனை பண்றாருன்னா, தன்னை ஒரு ஆட்டு ஆடா கர்த்தரை ஒரு மேய்ப்பரா அவர் வந்து கற்பனை பண்றாரு. அதாவது பாருங்களேன், ஏன்னா தாவீது வந்து ஆடு மேய்ச்சாரு. தாவீது ஆடு மேய்க்கும் பொழுது நிறைய ஆடுகளை மேய்ச்சி கொண்டே இருக்கிறாரு. அந்த நேரத்துல ஒரு கரடி கரடி வருது. கரடி வரும்போது மத்த மேய்ப்பன் என்ன பண்ணுவான், ஆடுகளை கூட விட்டுட்டு அவர் ஓடி போயிடுவான். ஏன்னா கரடி கையில மனுஷன் கடிச்சா என்ன ஆவான், முடிஞ்சே போச்சு இல்லையா? ஆனா அவன் என்ன பண்றான், அந்த ஆட்டுக்காக, ஒரு ஆட்டுக்காக என்ன பண்றான், கரடியை சாகடிக்கிறாரு. கரடியோட போராடி சாகடிக்கிறாரு. அது மாதிரி ஒரு தடவை சிங்கம் வருது, ஒரு ஆடை வந்து எடுத்துன்னு போகுது. என்ன பண்றாருன்னா, தான் உயிரை கூட பணைய வைத்து, தன் உயிரையும் பணைய வைத்து சிங்கத்தினுடைய வாயை கிழிச்சு ஆடை வந்து எடுத்துட்டு வராரு. ஏன் அப்படின்னா, தன்னுடைய தன்னுடைய ஜீவனை கூட அவர் பார்க்கல, ஆடுதான் எனக்கு முக்கியம், என் அப்பா கஷ்டப்பட்டு இந்த ஆடுகளை கொடுத்துருக்காரு, இந்த ஆட்டு மேல ரொம்ப பாசம் வச்சு. அதாவது இது எதை குறிக்குதுன்னா, நம்ம செய்யற வேலையை வந்து ரொம்ப நேசிக்கணும், ரொம்ப நேசிச்சு செய்யணும். ஏதோ கடமைக்கே அப்படி செய்யறது கிடையாது. தன்னுடைய உயிரே அந்த இடத்துல வந்து இதுவாக போகுது. கரடியோ சிங்கமோ சும்மா ஒண்ணும் கிடையாது, பூனை புலி பூனை மாதிரி கிடையாது. கரடியோ சிங்கமோ உயிரையே எடுத்துரும், மனுஷன் உயிரையே எடுத்துரும். ஆனாலும் அந்த ஆடுக்காக, தன் ஆடுக்காக தன்னுடைய உயிரை கூட அவர் இது பண்ணல, துக்ஷமா நினைச்சாரு. அதே மாதிரிதான் தாவீது என்ன பண்றாருன்னா, கர்த்தரை நினைக்கிறாரு. நான் ஒரு ஆட்டுக்காக என் ஜீவனையே கொடுத்தனே, என் கா என் கர்த்தர் கூட ஒரு நாள் வருவாரு, அந்த கல்வாரி சிலுவையிலே ரத்தம் சிந்துவாரு. கண்ணுல பார்க்கல, இயேசு கிறிஸ்து பூமிக்கு வர்றது அவருக்கு தெரியாது, ரத்தம் சிந்துவாருன்றது தெரியாது. அவர் வந்து எழுதுறாரு, கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறாரு, நான் தாழ்ச்சி அடைய மாட்டேன், நான் ஆட்டுக்காக என் ஜீவனை கூட பார்க்காம அந்த ஆட்டை போய் நானு காப்பாத்தினேனே, அதே மாதிரி இன்னைக்கு நான் ஓடி ஒளியிற வாழ்க்கை எனக்கு இருக்கு, குறைவு இருக்கு, இருந்தாலும் நான் சொல்றேன், கர்த்தர் என்னை புல்லுள்ள இடங்கள்ல மேய்ப்பாரு, அமர்ந்த தண்ணீர் அண்டையில நடத்துவாரு, எனக்கா என் கர்த்தர் வருவாரு, தன்னுடைய ஜீவனை கொடுப்பாருன்ற நிறைய எழுதியிருக்கு. சங்கீதத்துல பாத்தீங்கன்னா சிலுவையை குறித்து எழுதியிருக்கு.
பல வருஷங்களுக்கு முன்னாடி என்ன நடக்க போகுது, இயேசு கிறிஸ்து வருவாரு, அவர் எப்படி சிலுவையில மரிப்பாரு எழுதியிருக்கு பாத்தீங்களா? இயேசு கிறிஸ்துடைய ட்ரெஸ் பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம ஒரு ஷர்ட்டுலாம் ஜென்ஸுங்க ஷர்ட்டு போடுவாங்கல்ல, அந்த ஜென்ஸு போடுற ஷர்ட்டுல பல ஒட்டு இருக்குமா. இந்த பிட்டு அந்த பிட்டு அந்த பிட்டுலாம் கூட ஜாயின் பண்ணி தான் தைப்பாங்க. ஆனா இயேசு கிறிஸ்துடைய ட்ரெஸ் பாத்தீங்கன்னா மேல இருந்து கீழே வரைக்கும் ஒரு ஒட்டு கூட இல்லையா, எந்த ஒரு ஒட்டுமே போடாம சூப்பரா இருக்குமா அந்த ட்ரெஸ்ஸா. அந்த ட்ரெஸ்ஸுடைய ரேட்டு பல லட்சங்கள் கூட இருக்குமா. காஸ்ட்லியான ட்ரெஸ் அப்பவே அவர் போட்டவர். அதனாலதான் போர் சேவர்கள் என்ன பண்ணாங்களாம், அவர் மரிக்கும் பொழுது அந்த ட்ரெஸ் மேல சீட்டு போட்டாங்களாம். டே எனக்குடா உனக்குடா சொல்லி என்ன பண்ணாங்களாம், சீட்டு போட்டுக்கினாங்களாம். சீட்டு போட்டு யார் மேல வருதோ அது அவங்களுக்கு சொந்தமானதுன்னு சொல்லிட்டு சீட்டு போட்டாங்க. இந்த ஒரு காரியத்தை தாவீது சங்கீதத்துல எழுதி வச்சிருக்காரு பாருங்களேன். இயேசு கிறிஸ்து பிறக்கவே இல்லை, பூமிக்கு வரவே இல்லை. ஏன்னா தாவீதுக்கு ஏன் ஆண்டவர் வெளிப்படுத்தினாருன்னா, தாவீதுடைய வம்சத்துலதான் இயேசு கிறிஸ்து பிறந்தாரு. ஏன்னா தாவீது ஒரு ராஜா, நம் இயேசு கிறிஸ்து ராஜாதி ராஜா, ராஜ வம்சத்துல பிறக்கிறாரு. எவ்வளவு பெரிய அற்புதம் பாருங்களேன். அவர் சாதாரணமான ஒரு குக்கிராமத்துல பிறந்தாலும் அவர் எந்த ரத்தம்னா ராஜ வம்சத்தின் ரத்தம் அவருக்குள்ள இருக்கு. அப்படிப்பட்ட ரத்தத்தை அவர் சிந்தினாரு. இன்னைக்கு பாருங்க, எவ்வளோ ஜனங்களை வந்து கீழ் ஜாதி மேல் ஜாதி அப்படின்னு பிரிக்கிறாங்க பாருங்க. கர்த்தர் அப்படிலாம் பிரிக்கிறவர் கிடையாது. எல்லாருக்காகவுமே ரத்தம் சிந்த வந்தார். இவன் கருப்பா இருக்கிறான், குண்டா இருக்கிறான், உயரமா இருக்கிறான், அவன் இவன் கீழ் ஜாதிக்காரன் அந்த ஜாதிக்காரன் சொல்லி ஜனங்க தான் பிரிக்கிறாங்களே தவிர கர்த்தர் பிரிக்கவே இல்லை. அதனாலதான் எல்லா ஜனங்களுக்காகவும் ரத்தம் சிந்த ஒரு பரிசுத்தம் உள்ள ரத்தம் இந்த பூமியில வந்து சிந்தப்பட்டுச்சு பாருங்க. அது தாவீதுக்கு அறிந்து, தாவீது அதை உணர்ந்து கண்ணுல பார்க்கல சொல்றாரு, இன்னைக்கு குறைவு இருக்குதான்ப்பா, இன்னைக்கு குறைவு இருக்குதான், அதை நான் என் வாயில சொல்லல, நான் தாழ்ச்சி அடைய மாட்டேன். அவர் என்ன புல்லுள்ள இடங்கள்ல மேய்ப்பாரு. நான் என் ஆட்டை எப்படி கொண்டு போனேன்? புல்லுள்ள இடங்கள் தானே கொண்டு போனேன். எந்த மேய்ப்பனாது தன்னுடைய ஆட்டை காஞ்சி போன இடம், விஷ விஷ செடிகள் நிறைந்த இடத்துக்கு கொண்டு போவோமாங்களா? ஏன்னா மாடுக்கு தெரியுமா இந்த செடி விஷ செடியா இந்த செடி நல்ல செடியான்னு மாடுக்கு தெரியுமா? ஆனா ஆடுக்கு தெரியாதான். ஆடு குப்புற விழுந்துச்சுன்னா அது தூக்க கூட ஆள் இல்லையா? இங்க பாருங்களேன், நம்ம ஊர் ஊர்ல ஒரே காமெடியா இருக்கும். மாடு தொல்லை தாங்க முடியாது. எல் மணவாள நகர்ல இருந்து இங்க வரைக்கும் எல்லா டிராபிக்கையும் கடந்து வந்துடலாம். நல்ல வேளை சூப்பரா ரோடு வேற போட்டாங்க பாருங்க, நமக்கு அழகா வந்துடுறோம். ஆனா இந்த மாடுக்காக king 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 ஹாரன் அடிச்சு நிக்க வேண்டியதா இருக்குது. மாடு அப்படியே மேய்ப்பன் விட்டுடுறான். ஏன்னா மாடுக்கு எல்லாம் தெரியும், எங்க போனாலும் திரும்பி வந்துரும். விஷ செடி சாப்பிடாது, அது கரெக்டா ஈவினிங் மேய்ப்பன் கிட்ட வந்துரும், பால் கொடுக்கும். அந்த அந்த புத்தி எல்லாம் மாடுக்கு இருக்குது, ஆனா ஆடுக்கு இல்ல. விஷ செடி தெரியாது, குப்புற விழுந்துச்சுன்னா எழுந்துக்க தெரியாதான், அந்த மல்லாக்கா விழுந்தா எழுந்துக்க கூட தெரியாதுங்களா பாருங்க. அப்படிப்பட்ட ஆடுக்காக மேய்ப்பன் கூடவே இருக்கணுமா. எது நல்ல செடி இங்க போய் மேயறதுக்கு, தண்ணி எங்க இருக்குது, அப்புறம் மட்டும் கறவை ஆடுவா இருக்குல்ல, அதெல்லாம் வந்து கரெக்டா நடத்தி கொண்டு வரணுமா. மத்த ஆடுகளை போல இந்த குட்டி இருக்கிற ஆடை வந்து அவ்வளவு சீக்கிரமா இது பண்ண முடியாது, கையில தூக்கிக்கிட்டு. அதனால ஆடை மேய்க்கிறவங்க ரொம்ப இதுவா இருப்பாங்க பாருங்க. பாருங்களேன், இந்த தாவீது ஆடு மேய்ச்சதால அவருக்கு நல்லா தெரியுது, என் கர்த்தர் என்ன சூப்பரா மேய்ப்பாரு, இந்த குறைவு எனக்கு சொந்தமானது கிடையாது, இந்த குறைவுல கூட என் கர்த்தர் என்ன ஜம்முன்னு சாப்பிட வைப்பாரு, புல்லுள்ள இடங்கள்ல மேய்ப்பாரு, அமர்ந்த தண்ணீர் அண்டத்தை, அதை கலங்கின தண்ணி கிடையாது, குட்டை கிடையாது. ஆடு மேய்க்கிறவங்க குட்டையில வந்து இறக்க மாட்டாங்க, அமர்ந்த தண்ணீர் அண்டையில என்னை நடத்துவாரு. அவர் என் ஆத்துமாவை தேற்றுவாரு. எதை தேற்றுவாரு? ஆத்துமாவை தேற்றுவாரு. தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில நடத்துவார். எந்த பாதையில? நீதியின் பாதையில. இன்னைக்கு நம்ம எல்லாரும் நீதியின் பாதையில நடக்கிறோமா? நம்ம நடக்கிறோம் வச்சுக்கோங்க, மத்தவங்க எல்லாருமே நடக்கிறாங்களா நீதியின் பாதையில? ஐயோ, இப்படி ஜப குறிப்பு இருக்கு பாருங்க. இன்ஸ்டாகிராம்ல ஒரு ஆப்பு, ஒரு சின்ன ஆப்பை வைத்து அதுல வந்து அவன் வேற மாதிரி போட்டோ போட்டு, அவன் ஒரு கிழவன் கிழவன் என்ன பண்றான், ஒரு பொண்ணை வாலிப வயசு மாதிரி சூப்பரா ஒரு படம் போட்டு அந்த பொண்ணு நினைச்சுக்குது, ஓ இவன் தான் நல் இந்த பையன் வந்து நல்லா இருக்கிறானே பார்க்க கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சேட் பண்ணா, அந்த கிழவன் என்ன பண்றான், பேசி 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 காதல் வலையில சிக்க வச்சு பணம் பறிச்சு அந்த பொண்ணை ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு ஹோட்டல்ல இது பண்ணி என்னென்னவோ நடக்குது. நம்ம யூடியூப்ல போட்டா இப்ப வெளியில வந்துடலாம், எப்படா இதை வந்து வெளியில வரலாம். நான் ஜப குறிப்புக்காக பார்ப்பேன், எனக்கு வர இதுவை ஜப குறிப்புக்காக பார்த்துட்டு டக்குன்னு வெளில வந்துடுவேன். சிஸ்டர் கூட ஒரு தடவை ஒரு வீடியோ அனுப்பிச்சாங்க, நான் பார்க்கவே இல்லை பாருங்க. ரொம்ப எனக்கு கஷ்டமாயிடும், வேதனையாயிடும் மனசுல, என்னடா இது இப்படிலாம் இருக்குது, இப்படிலாம் நடக்குது பாருங்க. ஒரு சின்ன ஆப்பை வச்சு வலைய விரிச்சு பொண்ணுங்களை விழ வைக்கிறது, பொண்ணுங்களை தவறா இது பண்றது, பணம் பறிக்கிறது. நீதியின் பாதையில நடக்கிறாங்க எல்லாரும் இல்லையே. ஆனா கர்த்தர் தம்முடைய நாமத்தின் நிமித்தம் நம்மளை நீதியின் பாதையில நடத்துறாரு. நம்மளால தப்பு பண்ண முடியும், ஆனா நம்மளை பண்ண வைக்கல அவரு. ஏன்னா அவர் நாம கெட்டு போயிடுமே. இன்னைக்கு எத்தனை கிறிஸ்துவர்கள் வந்து தவறா நடந்து கொள்றாங்க, யார் நாம தூஷிக்கப்படுது? கிறிஸ்துவர்களா இருந்து இப்படி தப்பு பண்றாங்களே அப்படி சொல்லி கர்த்தருடைய நாமம் தூஷிக்கப்படுது இல்லையா? கரெக்டுங்களா? அதனால நம்ம கர்த்தர் நாமத்தின் நிமித்தம் நம்மள நீதியின் பாதையில் அவர் நடத்துறாரு. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன்.
தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் தடியும் என்னை தேற்றும். யார் ஆடு மேய்க்கிறவங்கன்னா வச்சிருப்பாங்க, கொம்பு வச்சுட்டு இருப்பாங்களே, எதுக்கு? ஆடு அடிக்க கிடையாது. அந்த ஆடை பிடிக்க ஏதாவது வந்ததுன்னா, ஏதோ ஓனாயோ இல்ல ஏதோ ஒண்ணு வந்ததுன்னா, நாயகியோ வந்ததுன்னா அதை அடிக்கிறதுக்கு, கரெக்டுங்களா? அதை அடிக்கிறதுக்காக தான் அவர் என்ன பண்றாரு, கோல் வச்சுன்னு இருக்கிறாரு. கொம்பு வச்சு நல்லா நம்மள டம்மு டம்மு டம்முன்னு அடிச்சிருவாரு. ஆடை அவர் ஆடை அடிச்சு என்ன பண்ண போறாரு? ஆடு வழி தப்பி போகும்போது கூட எடுத்துட்டு வந்துருவாரு. அப்புறம் என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. அதாவது அவர் ஓடுற இடம் வேற. சத்துரு வந்து இன்னைக்கு தலை நிமிர்ந்து நிக்கிறான், அந்த சவுல் வந்து தலை நிமிர்ந்து நிக்கிறான், இவ தலை குனிந்து தான் நிக்கிறான். ஆனா அவர் சொல்றாரு, கண்ணுல விஷனா பார்த்து சொல்றாரு, இல்ல என் சத்துருக்களுக்கு முந்தி சத்துருக்களுக்கு ம மத்தியில எனக்கு ஒரு பந்தி இருக்கு, உன்னுடைய சத்துருக்கெல்லாம் லைனா இருப்பாங்க, நீ என்ன பண்ணுவ, உனக்கு லைனா பெரிய டேபிள் போட்டு உனக்கு பிரியாணி வச்சு உன்னை சாப்பிட வைப்பாரு, நீ சாப்பிட்றத உன் பகஞ்சனை பார்க்க வைப்பாரு. கர்த்தர் பாருங்களேன் எவ்வளவு நல்லவர். நீங்க வீடை கட்டுவீங்க, வீடை கட்டி பிரதிஷ்டை பண்ணும்போது பிரியாணி போட மாட்டீங்களா சிஸ்டர்? ஆஹ் நீங்க பிரியாணி போடும் பொழுது எல்லாருமே பார்க்க வைப்பாரு. அப்ப எப்படி இருக்கும்? சத்துருக்களுக்கு மத்தியில நம்ம தலைய எண்ணெயால அபிஷேகம் பண்ணி நம் பாத்திரத்தை நிரம்பி வழிய செய்வாரு. நம் ஜீவனுள்ள நாளெல்லாம், நம்மளுடைய ஜீவன நாளெல்லாம், நம்ம ஜீவனுள்ள நாளெல்லாம் உயிரா இருக்கிற நாள் வரைக்கும், நீங்க எத்தனை வருஷம் உயிரோடு இருக்கிறீங்களோ, எத்தனை வருஷம் உயிரோடு இருக்கீங்களோ அத்தனை வருஷமும் நன்மையும் கிருபையும் தான் தொடருமா. நன்மை கிருபைனா இயேசுவை குறிக்குது, அவர் தான் நம்மளை தொடருவாரு. நன்மையும் கிருபையும்னா ஆசீர்வாதம், அதுதான் நம்மளை தொடருமே தவிர வியாதி தொடராது, தரித்திரம் தொடராது, சாபம் தொடராதுன்னு சொல்றாரு. பாருங்களேன், எந்த சூழ்நிலையில இருந்து தன்னுடைய வாயை மாத்தி பேசுறாரு பாருங்க. நம்மளா இருந்தா என்ன சொல்லுவோம்? ஐயோ அந்த பாழா போன மனுஷன் இப்படி நம்மளை துரத்திக்கினே வரானே, நமக்கு அந்த பதவியே வேணாண்டாப்பா, நமக்கு நம்ம வீட்டுக்கு போனா போதும் அப்படிலாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஆனா அவர் சொல்றாரு, என் ஜீவன நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தான் தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே கர்த்தருடைய ஆலயத்திலே நீடித்த நாட்களா நிலைச்சிருப்பேன். சும்மா ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, ஒரு வாரம் வந்து ரெண்டு வாரம் வராம கிடையாது, நீடித்த நாட்களா. எப்போ? என் உயிர் இருக்கிற நாள் வரைக்கும், என் உயிர் இருக்கிற நாள் வரைக்கும் நான் கர்த்தருடைய வீட்டில நீடித்த நாட்களா நிலைத்திருப்பேன். இன்னைக்கு அப்படி போய் நிலைச்சிருக்காங்களா? நிலைச்சிருக்கிறதே கிடையாது. சபைக்கு வருவாங்க, அற்புதங்களை வாங்கின்னு காணாம போயிடுறாங்க. அது மாதிரி நிறைய பேரு, நான் சொன்னேன் பாத்தீங்களா, நிறைய பேரு அற்புதங்களை பார்த்துட்டு காணாம போயிடுவாங்க. அப்படி கிடையாது. கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். இப்படியா சங்கீதம் என்ன பண் இப்படியா தாவீது என்ன பண்றாரு, சங்கீதம் பாடுறாரு. இது போல நிறைய சங்கீதங்களை அவர் எழுதி வச்சிருக்காரு. நம்ம சங்கீதங்களை தியானிக்கும் பொழுது ஒரு நன்றி நிறைந்த உள்ளத்துடன் அவரை இன்னும் அதிகமா துதிக்க முடியும். நம்மளும் இது போல நம்ம வாயை மாற்றணும். நாமும் கர்த்தரை துதிக்கிற துதி எப்பொழுதும் நம் வாயில இருக்கணும். கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எப்படி தாவீது ஆண்டவரே ஹல்லேலூயா, எப்படி தாவீது சங்கீதம் இருபத்தி மூணுல அப்ப அந்த ஆறு வசனங்களின் வழியாக எப்படி தன்னுடைய வாழ்க்கையை கண்களை ஏறிட்டு பார்த்து ஆசீர்வாதங்களை பேசினானோ அது போல இந்த வேதத்தை தியானித்த ஒவ்வொரு சகோதர சகோதரிகள் முதியவர்கள் அனைவர் வாழ்விலும் அப்பா நன்மையும் கிருபையும் தொடரணும், ஆசீர்வாதங்கள் தொடரும். என் கர்த்தர் மேய்ப்பரா இருந்து ஒரு குறைவின்றி இவர்களை நடத்துவீராக ராஜா. ஒன்றுக்கும் குறைவுபடாமல் ஆண்டவரே தாழ்ச்சி அடையாமல் அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அப்பா இவர்கள் சத்துருக்கள் மத்தியிலே இவர்கள் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி பாத்திரத்தை நிரம்பி வழிய செய்வீராக. கர்த்தரா இயேசு கிறிஸ்து நாமத்தினால் பிதாவே, ஆமீன். ஸ்தோத்திரம்.